கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியான சம்பவத்தில் திமுக மீது பழி போட்டுவிட்டு விஜய் தப்பிக்க முயல்வது அவருக்கே பாதகமாக முடியும் என்று எச்சரித்திருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், விஜயை சுற்றியிருக்கும் பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் சக்திகள்கொடுக்கும் தவறான தகவல்களை விஜய் பேசுவதாகவும், எப்போது சுயமாக சிந்தித்து செயல் திட்டங்களை அவர் வரையறுக்கிறாரோ அப்போதுதான் அரசியலில் நல்ல எதிர்காலம் பிறக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்.
இப்போ மற்ற மாவட்டங்களில் நடக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த மாவட்டங்கள்லாம் என்ன, ஆந்திராவில் இருக்கா, கர்நாடகாவில் இருக்கா, கேரளாவில் இருக்கா? அது தமிழ்நாட்டில் தானே அந்த மாவட்டங்கள் இருக்குது. அந்த மாவட்டங்களில் இவர் பேரணி நடத்தும் போது, பரப்புரை மேற்கொள்ளும் போது அதிமுக ஆட்சியில் இருந்ததா, திமுக ஆட்சியில் இருந்ததா? இந்த ஒப்பீடே தவறானது. மற்ற இடங்களில் பாதுகாப்பு தந்த அதே தமிழ்நாடு காவல்துறை தான் கரூரிலும் இருந்தது. மற்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்கிற போது தமிழ்நாடு அரசு என்பது அவருக்கு ஒத்துழைத்தது என்றால் இங்கே ஒத்துழைக்க மறுத்தது யார்? வெறும் செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே குற்றவாளி என்று சொல்ல விரும்புகிறாரா? அப்படி என்றால் அவர் என்ன வகையான குற்றத்தை செய்தார்? ஆட்களை ஏவினாரா? கல்லெறிந்தாரா? வன்முறையை தூண்டினாரா? அதனால் போலீஸ் லத்திச்சார்ஜ் நடந்து துப்பாக்கிச்சூடு நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டதா? இதுதான் வந்து அரசியல் நேர்மையற்ற ஒரு கருத்து. அது அது வந்து ஸ்டாம்பீட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு நெரிசல் சாவுகள். இது கூட்ட நெரிசலில் இறந்துருக்கிறாங்க. ஒரு ஸ்கொயர் மீட்டரில் நாலு பேர் அல்லது அஞ்சு பேர் தான் நிற்க முடியும். ஆனால் பத்து பேர் பதினஞ்சு பேர் நிற்கிற அளவுக்கு கூட்டம் அந்த இடத்துல திரண்டு இருக்கிறாங்க. பத்து மணி நேரம் காத்திருக்கிறாங்க. அதனால் ஏற்பட்ட ஒரு தற்காப்பு முயற்சி, நான் நம்ம பிழைச்சா போதும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அங்கேருந்து தப்பிக்க முயற்கிறா முய முயல்கிறார்கள். அதில் கீழே பேலன்ஸ் பண்ண முடியாமல் விழுந்தவங்க மேலே மற்றவங்களாம் ஏறி மிதித்து ஓடினதுனால ஏற்பட்ட சாவு அப்படிங்கிறது நூறு விழுக்காடு கண்கண்ட உண்மை. அது அதை போய் மறைச்சி அதில் வந்து ஒரு சதி இருக்குன்னு சொல்கிறதும், உள்நோக்கம் கற்பிப்பதும், திமுக அரசு மீது பழி போடுவதும் இது இது வந்து மிக மிக ஆபத்தான ஒரு அரசியல். அவருக்கே இது நல்லதல்ல. இது அவர் சுயமாக சிந்திச்சு சொன்னதாக நான் பார்க்கல. அவர் கூட சுற்றி இருக்கிறவங்க அவரை உசுப்பேத்தி அவருக்கு இந்த மாதிரி இன்புட்ஸ் கொடுத்து இப்படி பேசுங்கன்னு அவருக்கு வந்து ஒத்திகை செய்து பேச வைக்கிறார்கள். அவர் என்றைக்கு சுயமாக சிந்தித்து செயல் திட்டங்களை வரையறுக்கிறாரோ அப்போதுதான் அவருக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் உருவாகும்.
விஜயை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் வந்து அரசியல் அனுபவமற்றவர்களாக இருக்காங்க.
அரசியல் அனுபவமற்றவர்களாக அப்படின்னு நான் சொல்ல வரல. விஜயை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சங் பரிவார அமைப்புகளோடு நீண்ட தொடர்பு உள்ளவர்கள், அந்த பாசறையில் வளர்ந்தவர்கள். பாஜக, ஆர்.எஸ்.எஸ் போன்ற சக்திகள் அவரை சுற்றி இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிற இன்புட்ஸ் தான் அவர் பேசுறது. இப்போ அவருக்கு உடனடியாக வந்து ஹேமமாலினி தலைமையில் ஒரு டீமே வந்திருக்கிறாங்க. என்ன என்ன ஒரு அவ என்ன தேவை ஏற்பட்டது? இது ஒரு ஸ்டாம்பீடுங்கிறது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது என்ன வயலன்ஸா? யாராவது தூண்டி விட்டு இது நடந்ததா? இது எதுக்காக உள்ள நுழையிறாங்க? உடனடியாக அண்ணாமலை போய் பேசுகிறாரு, விஜய் மேலே தப்பு இல்லை, அரசாங்கத்து மேலே தான் தப்புங்கிறாரு. அது யார் இப்போ வந்து அப்படி யாராவது பொதுமக்கள் சொன்னாங்களா? இவராக இப்படி ஒரு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறாங்க, ஒரு கருத்துருவாக்கம் செய்கிறாங்க. இந்த அரசியல் அவருக்கு எதிராக போய் முடியும்.
சார், கடைசி கேள்வி சார். இப்போ சார், இல்லை இல்லை முக்கியமான கேள்வி உணவு சார். இப்போ தற்பொழுது இந்த கூட்டங்களுக்குள்ள ஆம்புலன்ஸ் வர்றது வந்து மிகவும் ஒரு சர்ச்சையாயிட்டு இருக்கு. இப்போ எடப்பாடியோட கூட்டமா இருக்கட்டும், இப்போ நடிகர் விஜயோட கூட்டமா இருக்கட்டும்.
இதெல்லாம் இதெல்லாம் என்னங்க இது? ஆம்புலன்ஸ் அனுப்பி என்னங்க பண்ண முடியும்? ஆம்புலன்ஸ் எங்கள் கூட்டத்திலே பல முறை வந்திருக்கு. நாங்கள் நிறைய காட்டவா சான்ஸ், இது எக்ஸாம்பிள் காட்டவா? எங்கள் கட்சி தொண்டர்கள்லாம் ஆம்புலன்ஸ் வந்தால் வழியை ஒதுக்கி கொடுத்து அதை ஆம்புலன்ஸுக்கு வழி அனுப்பியிருக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் வழி ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. ஆம்புலன்ஸுங்கிறது வரதான் செய்யும். ஆள் இல்லாமல் வருதுன்னா ஆள் இல்லாமல் தான் போவோம். ஒரு இடத்துலேருந்து ஆள் இல்லாமல் போவோம். போய் பிக்கப் பண்ண பிறகு தான் ஆளோட போவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டலேருந்து அப்போ பேஷண்ட் இருக்கிற இடத்துக்கு போகும்போது ஆள் இல்லாமல் தான் போவாங்க. பேஷண்ட்டை பிக் பண்ண பிறகு ஆளோட போவாங்க ஹாஸ்பிட்டலை நோக்கி. இது இது என்ன இது இது வந்து இது ரொம்ப இந்த அரசியல் நாகரிகமான அரசியல் இல்லை. ஆம்புலன்ஸ் வரலன்னா ஆம்புலன்ஸ் வரல அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அவருடைய பிஎஸ்ஓ என்ன சொல்கிறாருன்னா, மயக்கம் போட்டு விழுறாங்க, அவர் தயவுசெய்து ஆம்புலன்ஸ் வழி விட சொல்லுங்கள், அப்போ தான் அவங்க வந்து ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு போவாங்கன்றாங்க. இது விஜய் பேசிக்கிட்டு இருக்கிற போதே அவங்க பேசுகிற ஆடியோ வெளியே வருது. இப்போ அதுக்கு அதுக்கு முன்னாடியே அங்கே ஆம்புலன்ஸ் இருந்ததுனால தான் கொஞ்சம் பேரை காப்பாற்ற முடிஞ்சுது.